அடடடட முத்து முத்து மலை முத்தாடுது. அதில் வருத்தொளி வருத்தொளி வந்தாடுது. என் காதல் காதல் மலை கவி பாடுது. அது காதல் காதல் என்று சுதி சேருதே.
hi all, புன்னகை மலரட்டும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. I hope எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்றத நம்புகிறேன். இன்றைக்கான ரெசிபி என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து கோவக்காய் வந்து தொக்கு செய்ய போகிறோம். இந்த கிரேவி வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கோவக்காய் வேணாம் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக வந்து ஒரு 10 சப்பாத்தினா சாப்பிடுவாங்கன்னு சொல்லலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கும் சூப்பராக தான் இருக்கும். ரைஸுக்கு எல்லாமே அப்படியே டாப் நாச்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். கோவக்காய் வந்து அரை கிலோ கோவக்காய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம எண்ணெய் கத்திரிக்காய்க்கெலாம் கட் பண்ணுற மாதிரி நடுவில் மட்டும் ஒரு 4 பார்ட்டாக கட் பண்ணிக்கலாம். அது வந்து தனித்தனியாக கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி அது கூடவே ஜாயிண்ட்டாக இருக்கணும். அந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். ஒரு 50 கிராம் அளவுக்கு நம்ம வேர்க்கடலையும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலையும் வறுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளியும் வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இந்த கோவக்காவை எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இந்த டிஷ் செய்யும் போது ரொம்பவே சூப்பராக அல்டிமேட்டாக டாப் நாச்சாக அது வந்து எப்படி டிஸ்கிரைப் பண்ணுறது அப்படின்றது தெரியாத அளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த கோவக்காய் டிஷ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா இந்த மாதிரி பூ போல் விரிஞ்சு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம தனியாக இருக்க பிளேட்லேயோ இல்லை கிண்ணத்துலேயோ வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம இதே எண்ணெயில் தான் நம்ம வந்து குழம்பு தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு வந்து கசகசா, சோம்பு, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை இது எல்லாமே ஹோல் ஸ்பைசஸாக போட்டு நம்ம எல்லாத்தையும் தாளிச்சிக்கலாம். ஸ்டார் ஆனஸ் எல்லாமே போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. உங்களுக்கு கறி குழம்பு டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். நான்வெஜ் சாப்பிட முடியாத நாட்களில் நான்வெஜ் வந்து வேணும், ஆனால் இன்றைக்கி செய்ய முடியாது அப்படின்ற போது இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். இதுக்கு பதிலாக இது சாப்பிட்டு கொஞ்சம் மனசை தேர்த்திக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பெருங்காயம் போட்டுக்கலாம். நான் எப்போவுமே எல்லா டிஷ்ஷுக்குமே பெருங்காயம் சேர்ப்பேன். ஸோ எனக்கு அது வந்து சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் மாதிரி. எனக்கு பெருங்காயம் வந்து அது எல்லாத்துக்குமே சேர்க்கறது ரொம்ப நல்லது. அண்டு வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு 3 வெங்காயம், குட்டி குட்டி வெங்காயமாக இருந்தால் ஒரு 4-5 வெங்காயமாக எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் போடலாம். போட்டுட்டு இது நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா தான் வந்து நீங்கள் தக்காளி போட்டுட்டு, தக்காளி வந்து பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி பேஸ்ட்டு நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு தலை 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 புலான்னு அப்படியே நல்லா கொதிக்குது. அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வந்து தக்காளி பேஸ்ட் இப்போ ஊற்றியாச்சு. தக்காளி பேஸ்ட்டு ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா அரைச்சிக்கோங்க. தக்காளி வந்து திப்பி திப்பியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதை சேர்த்ததுக்கப்புறமா அதையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும். இதில் வந்து நம்ம ஒரு ஒரு இன்க்ரீடியன்ட்க்கும் நம்ம தனித்தனியாக வதங்குறதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கணும். தக்காளி பாருங்கள், நல்லா தலபுல தலபுலன்னு நல்லா அதுவும் கொதிக்குது. அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா மஞ்சத்தூள், நான் வீட்டில் அரைச்சிருக்கிற குழம்பு மிளகாய் தூள் தான் போட்டிருக்கேன். அண்ட் கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுருக்கலாம். ஆர் சிக்கன் மசாலா ஆர் கரம் மசாலா, இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று போட்டுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து மட்டன் டேஸ்ட் பிடிக்கணும்னா நீங்கள் மட்டன் மசாலா கூட போட்டுக்கலாம் கரம் மசாலாவுக்கு பதிலாக. நான் வந்து இன்றைக்கி கரம் மசாலா தான் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா வந்து இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி இதுவும் நல்லா தலபுல தலபுலான்னு கொதிக்கிற அளவுக்கு நல்லா வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்மளுடைய சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் தான் வந்து வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் அரைச்ச பவுடர். இது வந்து நம்மளுக்கு திக்னஸ் கொடுக்கும், லைட் ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அந்த ஒரு டேஸ்ட் வந்து ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு இருக்கும். ஸோ அதனால் வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க, அது நல்லாயிருக்கும். பவுடர்னு வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து க்ரன்ச்சியாக இருக்கிறது பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் 1-2 கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி வதக்கினதுக்கப்புறமா வந்து நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கிற கோவக்காய் சேர்த்துட்டு உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். செமி கிரேவியாக இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு சாப்பாடுக்கு கூட உங்களுக்கு ரைஸ்க்கு வந்து கெட்டியாக இருந்தாவே நல்லாயிருக்கும். இது கூட வந்து ஒரு அப்பளம் இல்லை ஆம்லேட் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டோன்னா சாப்பாட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு லிட்டு போட்டு ஸ்லோவாக மீடியம் ஸ்டவ் வந்து மீடியமாக தான் இருக்கணும். ஸ்பீடாக வைக்காதீங்க, அடி பிடிக்கும். ஸோ அதனால் மீடியமாக வச்சு நல்லா பொறுமையாக வேகட்டும் அந்த காய். நல்லா கோவாக்காய் வெந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ணலாம். நீங்களும் இந்த டிஷ் எப்படி இருந்தது அப்படின்றத செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting me. Take care. Bye. Love you all. இன்னும் டிஷ்ஷு முடியல, கண்டினியூ ஆகுது. நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு போங்க. பாய்.
அடடடட முத்து முத்து மலை முத்தாடுது, அதில் வருத்தொளி வருத்தொளி வந்தாடுது.
என் காதில் காதில் மலை கவி பாடுதே, அது காதல் காதல் என்று சுதி சேருதே. என் பருவம் நினைஞ்சு போனதே. யார் மயக்கம் ये मच्छी.